மக்களுக்கு இது கடினமா இருக்குன்றதுனால, பல ஜெனுவின் ஓட்டர்ஸ் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால இந்த நேரத்துல அதை எதிர்க்காங்கன்றது தான் பாயிண்ட். அதுக்காக இப்ப போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தமிழக வெற்றி கழகம் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டு தான் ரைட் ஸ்டாண்ட். எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லல, ஆனா எஸ்ஐஆர்ல மாற்றங்களை கொண்டு வராம குறுகிய காலத்துல கொண்டு வரும் பொழுது மக்களுக்கு இடையூறு கொடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, என்னைக்குமே ஒரு கட்சி எதிர்க்கும் பொழுது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய சட்டத்தை எதிர்க்கும் பொழுது அந்த சட்டத்துல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், அதாவது டிவிகே சொன்ன மாதிரி என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் சொல்லி டீசன்ட் கிரிட்டிசிசம் சொல்லி எதிர்க்கணும். ஆனால் பல கட்சிகள் அதுல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லாம எஸ்ஐஆருங்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு அகைன்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது மக்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் மேல ஹோப் லூஸ் பண்றதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. அப்படி ஆகக்கூடாது.